Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. மகாலட்சுமி தாயாரை கீழே இறக்கி வச்சு அழகாக அவங்கள உட்கார வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு அந்த மல்லிப்பூவும் பன்னீர் ரோஸும் வச்சுருக்கேன். அட்சய பானை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த அட்சய பானையும் எடுத்து மகாலட்சுமி தாயார் பக்கமாக வச்சுருக்கிறேன். தாமரை விதை, அதோடு வந்து வெள்ளிக்காயன், எட்டு வெள்ளிக்காயன், அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கினா எட்டு வெள்ளிக்காயன் எடுத்து வச்சுருக்கேன். அதோட எப்பவும் போல் சுக்கிர தீபம் ஏற்றுறதுக்காக ரெண்டு மண் அகல் விளக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றிக்கணுங்க. நெய் வந்து எங்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. எப்பவும் போல் தாங்க அந்த நெய் தீபத்துக்குள்ளே ரெண்டு கல்கண்டு, கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு, மஞ்சள் கலர் திரி, யூஸ்வலாக பண்ணுற தீப வழிபாடு தாங்க சுக்கிர வழிபாடு. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன டிப்ஸும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாளாக இருக்கிறது தான் வெள்ளிக்கிழமை. எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பான முறையில் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது விளக்கேற்றி வழிபடுவாங்க. இப்படி விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பாக பூஜை செய்து வழிபாடும் செய்வாங்க. அதுக்கு காரணம் வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய கிழமையாக இருக்குங்க. சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதையாக மகாலட்சுமி இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்வதோட மூலம் மகாலட்சுமியின் அருளை பெற முடியும். இப்படி மகாலட்சுமியோட அருளை நாம் பெற்றுவிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களும் நம்மை தேடி வரும். அதனால் வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்றது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்குங்க. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக வழிபாட்டையும் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாங்க. மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வரணும்னா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைப்பதற்காக பல வழிபாடுகளையும் மந்திர ஜபங்களையும் பாடல்களையும் சொல்லுவோம். அதோடு மட்டுமல்லாமல் மகாலட்சுமிக்கு அப்படின்னு விசேஷகரமான பூஜைகளையும் நாம் செய்வோம். இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமி நம்முடைய வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி இருந்தும் ஏன் பலருக்கும் அவங்க எதிர்பார்த்த நன்மைகள் நடக்காமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் யோசனை பண்ணியிருக்கீங்களா? காரணம், அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் ஏதாவது இருக்குங்க. எதிர்மறை சக்திகள் இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைப்பதற்கு முன்னாடி எதிர்மறை ஆற்றல்களை வீட்டை விட்டு விலக்கணுங்க. இப்படி எதிர்மறை ஆற்றல்களை விலக்கணும் அப்படின்னா அதற்கு பல வழிமுறைகள் இருக்குங்க. அதில் ஒரு எளிமையான வழிமுறையை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதாக இருந்தால் வியாழக்கிழமையே வீடெல்லாம் தொடச்சி மாப் போட்டு விடுவோம். அந்த மாதிரி வீட்டை துடைக்கும் போது கொஞ்சம் கல்லுப்பையும் மஞ்சள் தூளியும் சேர்த்து வீட்டை வந்து துடைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடல் தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கடல் தண்ணியை போட்டு வீட்டை துடைச்சாலும் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமை காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி பூஜை செய்வோம். இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றும் போது காலை நேரமாக இருக்கும் பட்சத்தில் வீட்டு வாசலில் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுவோம். இந்த மாதிரி வாசல் தெளிக்கும் போது வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளை கலந்து நம்ம தெளித்து கோலம் போட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் வாசம் அப்படின்றது நமக்கு ஏற்படுங்க.
இதோட மட்டும் இல்லாமல் முக்கியமான தாந்திரீகமாக கருதப்படுவது என்னென்னா, மாலை நேரத்தில் அஞ்சரை மணிக்கு மேலே ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் நிறைய சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு குங்குமம் ரெண்டையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டு வாசலில் நம்ம கோலம் போட்டிருப்போம் இல்லையா, அங்கே போயிட்டு வீட்டில் இருந்தபடி அந்த கோலத்தின் மீது இந்த மஞ்சளும் குங்குமம் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றணுங்க. அந்த கோலத்தில் இந்த தண்ணீர் மஞ்சளும் குங்குமம் கலந்த தண்ணீர் இருக்கும். இப்படி செஞ்சுட்டு கை முகம் கால்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கேற்றி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி தூபம் காட்டணுங்க. இப்படி செய்வதன் மூலமும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும். மகாலட்சுமி தாயார் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். இல்லை ஏற்கனவே நீங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ செய்கிறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு ஏலக்காய் தட்டி போட்டு பாலும் வெத்தலை பாக்கம் தாங்க வச்சுருக்கிறேன். வாழைப்பழமாக எனக்கு இன்றைக்கி கிடைக்கல. அதுவும் எப்பவும் போல் சித்தர்கள் சொன்ன பண வரவை தரும் தாந்திரிக பரிகாரம், மிஸ் பண்ணாமல் செய்கிற பரிகாரம் அப்படின்னா அந்த ஒரு பரிகாரம் தாங்க. எந்த ஒரு காலகட்டத்திலும் அதை வந்து மிஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமே எனக்கு வரதில்லைங்க. அதனால் தொடர்ந்து நான் இந்த பரிகாரத்தை என்றைக்கு செய்ய ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்து ஒரு வெள்ளிக்கிழமை கூட மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு பிராப்தமாக நான் நினைக்கிறேங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல் இந்த வைகாசி மாதத்தில் வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முருகருக்கும் உகந்த மாதம். இந்த வைகாசி மாதம் முருகருக்கும் உகந்த மாதம் அப்படின்றதுனால முருகர் வழிபாடாக நம்ம செய்யலாங்க. வேலு முருகருக்கு அபிஷேகம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ நான் சுக்கிர தீபம் ஏற்றிட்டு இருக்கேன். மாலை நேரத்தில் முருகர் வழிபாடும் செஞ்சுக்கோங்க. முருகர் வழிபாடு செய்யும்போது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பொதுவாகவே முருகர் வழிபாடு அப்படின்னா ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம், அதோட அகத்திய மகா முனிவர் அருளிய ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா இந்த மந்திரத்தையும் சொல்லி சாயந்தரம் என்னுடைய வழிபாடு செஞ்சுப்பேங்க. இப்போ வெள்ளிக்காயின் இருக்குது இல்லைங்களா, எட்டு வெள்ளிக்காயின் நான் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன். அது வந்து ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராயே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராயே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. குங்கும அர்ச்சனையும் பண்ணிக்கலாம். நேரம் இருக்குது அப்படின்னா குங்கும அர்ச்சனையும் பண்ணிக்கலாங்க. மல்லிப்பூ அப்படின்றது வந்து எல்லா தெய்வங்களையும் வசியம் பண்ணக்கூடிய ஒரு பொருள் மல்லிப்பூ. அது கிடைக்கும்போது தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மல்லிப்பூவில் அர்ச்சனை பண்ணுறது, மல்லிப்பூ வந்து நம்ம சாமிகளுக்கு போடுறது, பணம் நகை வைக்கிற இடத்துல மல்லிப்பூ போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷமான பலனை தருங்க. அதோட மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனையும் பண்ணிக்கிறேங்க. ஓம் பூர் புவஸ்வக தஸ்ஸவதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோன பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நான் வெள்ளிக்கிழமையில இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம மகாலட்சுமி தாயாரை மல்லிகை பூவால் அர்ச்சனை பண்ணும்போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்குங்க. அதோட இந்த மல்லிகைப்பூ வச்சு ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நாம் செய்யலாங்க. வேண்டிய வரம் தரும் மல்லிகைப்பூ. நாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு நம்முடைய குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ நம்ம வழிபாடு செய்வோம். அந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது அந்த வழிபாட்டுக்கு அப்படின்னு சிறப்பாக ஏதாவது ஒன்று செய்யும் வழக்கம் நமக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொண்டு அதில் வந்து பலனடைவோம். இப்படி நாம் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது ஒரு சின்ன எளிமையான முறையை பின்பற்றினோம் அப்படின்னா நம்முடைய நாம் என்ன வேண்டணுமோ அந்த வேண்டிய வரம் விரைவிலேயே நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம் அப்படின்னு தனியாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் அப்படின்னு தெய்வங்கள் இருக்குங்க. நம்முடைய குலத்தை காக்கும் தெய்வத்தை குலதெய்வம் அப்படின்னும், நமக்கு விருப்பமான தெய்வத்தை இஷ்ட தெய்வம் அப்படின்னும், நம்ம வீட்டுக்கு உகந்த தெய்வத்தை வீட்டு தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தெய்வங்களை நாம் அனுதினமும் முறையாக பூஜிக்கணும். இப்படி பூஜிக்கும் போது நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இந்த நன்மைகள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் ஒரு காரியத்தை நம்ம செய்ய நினைக்கிறோம், அந்த காரியத்தில் தடைகள் வருது அல்லது அந்த காரியம் விரைவில் நடைபெறணும், இப்படி ஏதாவது ஒரு கோரிக்கை நம்முடைய மனசில் இருக்கும். அந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்றதுக்காக நம்முடைய குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ இத்தனை நாட்கள் விரதமிருந்து வழிபாடு செய்து வரங்களை கேட்போம். இப்படி நாம் வழிபாடு செய்து வரங்களை கேட்கும்போது அந்த வழிபாட்டில் ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நாம் வேண்டிய வரத்தை நம்முடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன வேண்டுதல், அது எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எப்போதும் போல் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதே போல் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு அனைத்தும் செய்து முடித்த பிறகு ஒரே ஒரு மல்லிகை பூவை உங்களுடைய வலது கையில் எடுத்துக்கிட்டு அதுக்கு கீழே இடது கையை வச்சுக்கிட்டு அதை அப்படியே உங்கள் நெஞ்சு குழிக்கு முன்னாடி வச்சு நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்தோட நாமத்தை பதினாறு முறை சொல்லணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந் அந்த தெய்வத்தோட பேரை ஒரு பதினாறு முறை சொல்லுங்கள். பதினாறு முறை சொல்லிட்டு அந்த மல்லிகை பூவை அந்த தெய்வத்தோட பாதத்தில் சமர்ப்பிக்கணும். உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்யும்போது இந்த முறையில் மல்லிகை பூவை சமர்ப்பணம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து அந்த வழிபாட்டை செஞ்சீங்களோ அந்த வேண்டுதல் விரைவிலேயே நடைபெறும். மல்லிகை பூ அப்படின்றது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த பூ அப்படின்றதுனால எல்லா தெய்வத்திற்கும் நாம் சமர்ப்பிக்கலாங்க. மல்லிகைப்பூ எல்லா தெய்வத்தையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அது கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேங்க. ஏன்னா இந்த மல்லிகைப்பூ எல்லா சீசன்லேயும் கிடைக்காது, குறிப்பிட்ட சீசனில் மட்டும் தான் கிடைக்கும். இந்த வெயில் காலத்தில் இந்த மல்லிகைப்பூ கிடைக்குங்க. கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு வசிய பொருள் அப்படின்னா மல்லிகைப்பூங்க. நீங்கள் ஒரு மல்லிகை பூவை எடுத்து சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணாலும் அதனுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல, இல்லை சாமிக்கே கொடுக்கும்போது நீங்கள் எந்த பொருள்கிட்ட இந்த பூவை வைக்கிறீங்களோ அந்த பொருளை வசியத்தன்மை ஏற்பட்டு அந்த பொருள் அதிகரிக்கும். அது பக்தியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது ரெட்டிப்பு பலனை நமக்கு தருங்க. இன்றைக்கி என்னுடைய பூஜை எப்படி இருந்தது அப்படின்னும், அது ரெகுலர் பூஜை அப்படின்றதுனால நான் உங்களுக்கு வந்து குறிப்பிட்டு எதுவும் சொல்லலைங்க. இது யூஸ்வலாக நான் செய்கிற பூஜை அப்படின்றதுனால முக்கியமான டிப்ஸை மட்டும் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.